இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மூட்டு வலியால் அவதிப்படுறீங்களா? உடனே இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நீர்ச்சத்து குறைவாக இருக்கா? இதை செஞ்சு பாருங்கள். அப்படி என்ன இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க. மாதுளம்பழம் சாறு எடுத்து அதை நல்லா குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக குணமாகிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கு ஏலக்காய் கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து ரெண்டையும் அரைச்சி அந்த மூட்டு பகுதியில் வந்து பூசிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக குணமாயிரும். அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா, தோல் வறண்டு போய் இருக்குது அப்படின்ட்டு சொன்னீங்கன்னா உடனே இதை செஞ்சு பாருங்கள். கொய்யாப்பழம், பப்பாளி, அப்புறம் வெள்ளரிக்காய், இதை மூணையும் சம அளவு எடுத்து அதை வந்து சாறு எடுத்து ஜூஸ் மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக குணமாயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க.